அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ கள்ளக்குறிச்சி அருகே ஒரு அதிசயம், ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருக்கு. ஒரு அதிசயமிக்க ஒரு கிராமம். திருவண்ணாமலை வரலாற்று ஆய்வாளர்கள் ஒரு குழுவாக அந்த உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள அந்த கிராமத்தில் ஒரு பொக்கிஷம் இருக்கிறத கேள்விப்பட்டு அங்கே தொல்லியல் ஆய்வுக்காக அங்கே போகிறாங்க. அங்கே போனவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி, அதே சமயத்தில் ஒரு மகிழ்ச்சி. காரணம், மிகவும் பழமையான ஒரு புடைப்பு சிற்பம் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கிராமம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அடர்ந்த மரங்கள் நிறைந்த இடம். அந்த மரங்களுக்கு நடுவே ஒரு குளம். அந்த குளத்தின் அருகே அந்த புடைப்பு சிற்பம் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படின்னா அந்த புடைப்பு சிற்பத்தில் என்ன ஒரு விசேஷம் இருக்குது, பெரிய அது ஒரு பொக்கிஷமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கள்ளக்குறிச்சி அருகே உள்ள அந்த அதிசய கிராமம், அதோடைய பேர் என்ன, அந்த புடைப்பு சிற்பம், அதில் உள்ள உருவம் என்ன, அது யாருடையது, இதை தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கிராமத்தின் குளக்கரையில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு கற்பலகை, அது 5 அடி நீளமும் 3 அடி அகலமும் கொண்டு இருந்தது. அதில் நீண்ட நீள்வட்ட ஒரு முகமும் 8 கரங்கள் உடையதாகவும், காதில் 2 குண்டலமும் கழுத்தில் ஆரமும், இப்படியே ஒரு கம்பீரமான தோற்றம் கொண்ட ஒரு உருவமாக இருந்தது. அந்த உருவம் முதலில் காளி என்று நினைத்தார்கள். அந்த புடைப்பு சிற்பத்தில் ஆய்வாளர்கள் ஒன்றை கவனிக்கிறாங்க. என்னன்னா, நீண்ட கொம்புகளுடன் அலங்கரிக்கப்பட்ட அந்த கலைமான் கம்பீரமான எருமை தலையின் ஏறி நின்று நிற்கும் அந்த காளி உருவம். அப்ப இது ஒரு கொற்றவை உருவம். நம் முன்னோர்கள் போருக்கு செல்வதற்கு முன்பும் சரி, போரில் வெற்றி பெற்று வந்தாலும் சரி, கொற்றவைக்கு ஒரு பூஜை போட்டு தான் போவாங்க. அப்படி ஒரு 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 தெய்வ அம்சமாக கொண்ட ஒரு ஆக்ரோஷமான கடவுள் தான் கொற்றவை. சரி, இந்த கொற்றவை சிலை தான் நமக்கு தெரியுமே, இதில் என்ன இருக்குது ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னு நினைக்கலாம். அந்த கொற்றவையுடைய இடை அருகே ஒரு வட்டெழுத்து கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அது தமிழில் உள்ள கல்வெட்டு. அந்த வட்டெழுத்து கல்வெட்டில் அங்கனூர் ஊரை சேர்ந்த ஆரலை அப்படின்னு குறிப்பு ஒன்று இருக்கு. இந்த வட்டெழுத்து கல்வெட்டு 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த வட்டெழுத்து கல்வெட்டுகளோட ஒத்து போகிறது. ஆக இது ஒரு 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கொற்றவை புடைப்புச் சிற்பம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க.
இது வரைக்கும் 7ஆம் நூற்றாண்டில் உள்ள கொற்றவையை தான் நம்ம இது வரைக்கும் ஆவணப்படுத்தியிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில் வரலாற்று ஆய்வாளர்கள், தொல்லியல் ஆய்வாளர்கள். ஆனால் இது 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததுங்கும் பொழுது பல்லவர் காலத்திற்கும் முந்தைய காலகட்டத்தில் இருந்த கொற்றவை உருவம். அதாவது சங்க இலக்கியங்கள்லாம் நம்ம வந்து கொற்றவையை குறிப்பிட்டிருந்தாலும் சிலை வடிவமாக பார்க்கப்பட்டது 7ஆம் நூற்றாண்டு, 6ஆம் நூற்றாண்டு, 7ஆம் நூற்றாண்டு பிறகுதான். ஆனால் இப்போ 5ஆம் நூற்றாண்டிலே இந்த மாதிரி ஒரு சிற்பம் கிடைத்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு அதிசயமாகவும் ஒரு பொக்கிஷமாகவும் வரலாற்றுக்கு ஒரு புது வரவாகவும் பார்க்கப்படுகிறது. சரி, அந்த இப்படி ஒரு பொக்கிஷம் கிடைத்த அந்த கொற்றவையின் புடைப்புச் சிற்பம் அது எந்த ஊர், அந்த அதிசயமிக்க ஊர் எதுன்னு கேட்டால் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே உள்ள அங்கனூர். அந்த கல்வெட்டில் என்ன குறிப்பிட்டிருந்துச்சு? அங்கனூர். சரி, இந்த அங்கனூர் இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, இப்போ அக்காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் 1500 வருஷத்துக்கு முன்னாடிலாம் உள்ள பேரெல்லாம் இப்போ வந்து மருவி வேற மாதிரி வந்திருக்கு. அது உதாரணத்துக்கு நிறைய சொல்லலாம். அந்த வகையில் இந்த அங்கனூர் ஊர் 1600 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி அழைத்தார்களோ அதே பேர் தான் இன்றும் அழைக்கப்படுகிறதுங்கிறது ஒரு விசேஷமிக்க ஒரு செய்தி. 1600 ஆண்டுகளுக்கு முன்பும் அங்கனூர் என்று தான் அழைத்திருக்காங்க அந்த இடத்த. இப்பையும் அங்கனூர் அப்படிங்கிறத அழைக்கிறாங்க. எவ்வளோ ஒரு சிறப்பு மிக்க ஒரு வரலாற்று ஆய்வு. அதுக்கு அதை கண்டுபிடித்த வரலாற்று ஆய்வாளருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்குவோம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.